நூறு நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட நூற்றி ஓராவது நாள். சீரிஸ் முடிஞ்ச அப்புறமா ஏன்டா அதே நேம் வச்சு வீடியோ போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த அடுத்த சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்கு. அது வரைக்கும் நம்மளால சும்மா உட்காந்துருக்க முடியல. முக்கியமான ரீசன் வேற கண்டென்ட் எதுவும் இல்லை. அதனால தேஞ்சு போன ரெக்கார்டை வச்சு தேய்ப்போன்ட்டு திரும்ப வந்துட்டேன். காலையில ஏஞ்சோன ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போன வாரம் முடிஞ்ச மிஸ்யூலியே இந்த வாரம் ரீஸ்டாக் பண்ணிட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க, எம்யூஇஎஸ்எல்ஐ. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பெட்ஷீட் பாய தலைகள்லாம் எடுத்து வைக்கும் போது மணி ஒன்பதே முக்கா. மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஏஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் மாதாஜி கால் பண்ணி ரேஷன் கடையில் யாரும் இல்லை மகனே, போனா அஞ்சு நிமிஷத்துல எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் நம்மள கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஃபோன். வழக்கமா பாத்தீங்கன்னா நம்மள தான் வர சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அதிசயமா அவங்களே வீடு தேடி வந்துட்டாங்க. கையில என்ன பார்சல் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சொல்றேன். கடந்த நூறு நாள் நம்ம மங்களகரமா முடிச்சதால வழக்கமா நமக்கு ஜெர்சி அனுப்புற சென்னை ஜெர்சின்ற பேஜ்ல இருந்து ஒரு அன்பளிப்பு அனுப்பியிருந்தாங்க. நான் இப்ப போட்டிருக்க ஜெர்சி அவங்க சென்ட் பண்ணது தான். குவாலிட்டி எப்பயும் போல தான் டாப் நாச்சா இருக்கு. இது ஒரு ஜெனியூனான ரிவ்யூ தான். நான் யூஸ் பண்ண பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து சொல்றேன். உங்க ஜெர்சி எல்லாமே உண்மையுமே நல்லா தான் இருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நாளோட ரொம்ப முக்கியமான பகுதி, பல யுகங்களுக்கு அப்புறம் அண்ணன் மனிதர்களால் செய்யப்பட்ட புல் கிரவுண்ட்ல மேட்ச் ஆட கிளம்பிட்டு இருக்கேன். டர்ஃபுக்கு வரது கரெக்டா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அப்புறம் டீம் பசங்க லோக்கல் தான். நாங்க வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவனுங்க வரானுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேட்ச் ஆடணும். மேட்சை பத்தி எதுவும் கேட்காதீங்க, சிம்பிளி வேஸ்ட். தொண்ணூறு சதவீத மேட்ச் டிஃபென்ஸ் பண்றதுல போயிருச்சு. ஓகே, அதை பத்தி பேசினா இன்னும் மன உடைச்சல் தான் ஆகும். நம்ம டேரக்டா அடுத்த கதைக்கு வருவோம். ஆனா ஸ்போர்ட்ஸோட ஒரு அழகே என்ன தெரியுமா? மேட்சோட டியூரேஷன் ஒன்றரை மணி நேரம். ஆனா அதுக்கு நான் டிராவல் பண்ணி போனது அப் அண்ட் டவுன் சேர்த்து நாலு மணி நேரம். நான் போகும்போது பஸ்ல போயிட்டேன். இவனுக்கு ரெண்டு பேரும் நான் போனது தெரிஞ்சு வண்டி எடுத்துட்டு பின்னாடியே வந்துட்டானுங்க. சோ வரும்போது இவனு கூட வந்துட்டேன். ஊருக்கு வந்துட்டு பதினோரு மணி போல காஃபியை குடிச்சு நீங்க நாளை முடிச்சுக்கிட்டேன். இன்னும் ஒரு சில நாளைக்கு நூத்தி ரெண்டு நூத்தி மூணு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பேன். தொடர்பில் இருக்கவும்.